எஸ்ஐஆர்னு ஒரு பித்தலாட்டத்தை இது பண்றது பொய்ன்னு இந்த எப்படி நிரூபணம் ஆயிருக்குன்னா, லட்சக்கணக்கான பேர் நீக்கப்பட்டிருக்காங்கிறாங்க. 2 கட்ட தேர்தல் நடந்திருக்கு. எத்தனை லட்சம் மக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, எனக்கு ஓட்டு இல்லைங்க, நான் போனேங்க, எனக்கு ஓட்டு இல்லைங்க, என் ஓட்டை நீக்கிட்டாங்கன்னு. இல்ல இல்ல எல்லாருமே ஓட்டு போட்டிருக்காங்க தானே. அப்போ இதுவே தெரியுது இல்ல, இவங்க இந்த மாதிரி ஓட்டை நீக்கிட்டாங்க, சிறுபான்மையினர் ஓட்டை நீக்கிட்டாங்க, பெண்களோட ஓட்டெல்லாம் வந்து நீக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னதே மிகப்பெரிய அப்பட்டமான பொய் அப்படிங்கிறது இந்த எலெக்ஷனே நமக்கு தெரிஞ்சிருக்கும். 2 கட்ட வாக்குப்பதிவு நடந்திருக்கு, எத்தனை லட்சம் பேர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்றதை காங்கிரஸ் வந்து காட்டணும்ல.
ஓகே
அப்ப இதுல இருந்தே தெரியுது இது அப்பட்டமான பொய் அப்படின்னு.
நந்தகுமார் சார், இந்த பீகார் தேர்தல் தமிழக அரசியல் களத்துல என்ன மாதிரியான பாடத்தை உணர்த்தி இருக்கு? இப்ப காங்கிரசுடைய நிலைமை தமிழகத்துல அவங்களுடைய சீட்டு பேரம், தொகுதி பங்கீடு அப்படின்றதுல அடிபடுமா அப்படிங்கிறத சொல்லுங்க சார்.
இப்ப காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் இப்ப ஏற்கனவே அவங்க வந்து திமுக மேல பெரிய மன வருத்தத்துல இருக்காங்க. ஏற்கனவே காங்கிரஸுடைய பல தலைவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்மளை வந்து கடந்த 25 வருஷமா எல்லாம் புழிஞ்சு சக்கையை உறிஞ்சுக்கிட்டு ஜூஸை பூரா அவங்க குடிச்சிட்டு சக்கையத்தான் நம்ம கொடுத்துட்டு இருக்காங்க. போன தடவை போய் தேர்தல் சீட்டு பங்கீடை பத்தி பேசும்போது கூட சீட்டு கொடுக்கறத விடுங்க, மரியாதை கூட கொடுக்கலன்னு KS அழகிரி வந்து கண்ணீர் விடல, அவ்வளவுதான். அடுத்தது கிரீஷ் சோடன்கர் இப்ப வரும்போது பேசுறாரு,
கண்ணீர் விட்டார் சார், கண்ணீர் விட்டார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
கிரீஷ் சோடன்கர் அவர் வந்து பேசுறாரு, நம்ம வந்து ஒரு 117 சீட்ல ஜெயிக்கணும்ட்டு. அப்புறம் திருச்சி சிவாவை வச்சு காமராஜர் ஐயாவை வந்து எவ்வளவு அசிங்கப்படுத்தி இப்ப பேசுனாங்கன்னு நம்ம பார்த்தோம். இது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கொடுத்தாதான் நாங்க கூட்டணியில் இருப்போம்னு சொல்லிட்டு ஐயா திருச்சி வேலுசாமி எல்லா சேனல்லையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க இன்னும் பாரதிய ஜனதா பூச்சாண்டி காமிச்சு அவங்களுடைய ஜெயிக்கிறதுக்கு அரசியல் லாபம் அடையறதுக்கு கூட்டணி கட்சிகளை பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. ஆனா தேர்தலுக்கு தேர்தல் அவங்களுடைய வாக்கு சதவீதம் குறைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு திமுகக்கு, அதாவது கூட்டணி கட்சிகளுக்கு திமுக தேவைப்படுறதை விட திமுகக்கு தான் கூட்டணி கட்சிகள் தேவைப்படுறாங்க. அப்ப இதை வந்து காங்கிரஸ் வந்து உண்மையாலுமே தமிழகத்துல வந்து ஒரு மீட்டுருவாக்கம் பண்ணி, அதாவது இப்ப என்ன ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு வந்து இந்த இந்தியா அலையன்ஸ் வந்துட்டு இந்த பாரதிய ஜனதா எதிர்ப்புங்கிற ஒரு மையப்புள்ளியில எல்லாரும் இணைஞ்சு பாரதிய ஜனதாவை தோக்கடிக்கணும். அதுல மாற்று கருத்து இல்ல, அது நீங்க ஒரு மையப்புள்ளியில இணைங்க. ஆனா இதுல தியாகம் அதிகமா வந்து யாரு கரைஞ்சு போனாங்கன்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் தான். காங்கிரஸை பயன்படுத்தி ரீஜனல் பார்ட்டிஸ் எல்லாம் பெனிஃபிட் ஆயிட்டாங்க. இப்ப உதாரணத்துக்கு திமுகவும் இங்க, ஏன்னா இன்னைக்கு அண்ணா திமுக கூட்டணி திமுக கூட்டணியை பாத்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு எட்ஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா சிறுபான்மையினருடைய வாக்கு. அந்த சிறுபான்மையினருடைய வாக்கு வந்து இன்னைக்கு திமுகவுக்கு போறது வந்து காங்கிரஸ்னால. ஆனா வந்து இன்னைக்கு காங்கிரஸை வந்து அவங்க நடத்துற விதம் எப்படிங்கிறது காங்கிரஸ்காரங்களே இன்னைக்கு வந்து ரத்த கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. இத்தனை நாளா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வழி இல்லை. ஏன்னா இப்ப அதிமுக கூட பாரதிய ஜனதா இருக்கிறனால காங்கிரஸ் அங்க போக முடியாது. நாம் தமிழர் கட்சி எப்பயுமே காங்கிரஸ் வந்து என்ன துரோகின்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதனால நாம் தமிழர் கட்சியும் போக முடியாது. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு ஒரு மாற்று சக்தியா இருக்கிறது வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவா இருக்கிறது வந்து இன்னைக்கு விஜய் புதுசா வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் இருக்கு. அவங்களும் இன்னைக்கு தனியா நின்னாங்கன்னா பெருசா சோபிக்கிற அளவுக்கு இல்லை. இன்னைக்கு என்னுடைய அனுகூலமே ஒரு 15% வாக்கு வங்கி வந்து இன்னைக்கு விஜய்க்கு இருக்கும். அந்த அதை வச்சுக்கிட்டு அவங்கனால வந்து பெரிய அளவுக்கு வெற்றியை நோக்கி போக முடியுமாங்கிறது தெரியாது.
ம்
சோ அப்ப வந்து விஜய் அவர்களுக்கும் கட்டாயம் ஒரு நல்ல அலையன்ஸ் வேணுங்கும் போது காங்கிரஸ் அங்க போலாம். அப்ப காங்கிரஸ் அங்க போகும்போது இன்னும் காங்கிரஸ் அதிகமான சீட்டுல ஒரு புது ரத்தம் வந்து காங்கிரஸ்ல பாய்ச்சப்படும், ஒரு காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டுல மீட்டுருவாக்கம் செய்யப்படும். அதுல வந்து இந்த காங்கிரஸ் வந்து மும்முரமா அவங்க யோசிக்கணும். இதை இன்னும் வந்து திமுக கூடயே கூட்டணியில இருந்துட்டு வரும்போது, ஏன்னா இப்ப இந்த பீகாரினுடைய எலெக்ஷனுடைய ரிசல்ட்டை பார்க்கும்போது 63 சீட்டு வாங்கிட்டு இருந்த கூடிய காங்கிரஸ் இன்னைக்கு போன தடவை 25, இப்ப அந்த 25 கூட இப்ப திமுக கொடுக்குமாங்கிறது பெருத்த சந்தேகம் தான்.
5.
அப்ப அதுக்கு கூட நீங்க அடிபணிஞ்சு மறுபடியும் வந்து 15 சீட்டோ 20 சீட்டோ வாங்கிட்டு இருந்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து அதுக்கு தமிழ்நாட்டுல இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. சோ அதனால வந்து காங்கிரஸ் கட்டாயமா இதுக்கு மேலையும் ஓட்டிங் மிஷினை குறை சொல்லாம, எலெக்ஷன் கமிஷனை குறை சொல்லாம, எஸ்ஐஆரை குறை சொல்லாம, நம்ம எந்த இடத்துல ஸ்லிப் ஆயிருக்கிறோம், நம்ம கட்சியை எப்படி வந்து திருப்பி வந்து ரீபில்ட் பண்றது. எல்லா கட்சிக்கும் இந்த மாதிரி ஒரு கிரைசிஸ் வரும், தப்பு இல்லை. எப்பயுமே வந்து ஒரு கிரைசிஸ்ங்கிறது வந்து எல்லா பார்ட்டியும் வரும். இப்ப பாரதிய ஜனதாவே வெறும் 2 எம்பியில இருந்து ஆரம்பிச்சு வளர்ந்து வந்த கட்சி தானே. இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையிலேயே வந்து பாரதிய ஜனதா அந்த காலத்துல இருந்துச்சு. அன்னைக்கு இப்ப பிஜேபி எப்படி இருக்குதோ அன்னைக்கு அந்த மாதிரி காங்கிரஸ் இருந்துச்சு. அப்போ இதையெல்லாம் அவங்க புரிஞ்சு அவங்களுடைய பாடத்தை வந்து எடுத்துட்டு வந்து படிச்சு, யாரோ ஒரு சில நபர்கள் மட்டும் பலனளிக்கிறதுக்காக ஒரு கட்சியை ஒரு மாநிலத்துல நடக்காம பறந்து விரிந்த கட்சியினுடைய நபர்கள் வந்து அந்த கட்சி நிர்வாகிகள் பயன்பெற்று மாநில மக்கள்களுக்கு வந்து அவங்க நல்ல முறையில தொண்டாற்றுறதுக்காக தான் அந்த கட்சி தேவைப்படுது. அதை உணர்ந்து இந்த 2026 தேர்தலை வந்து ஒரு 10 எம்எல்ஏ கிடைச்சிராதா, திமுக கிட்ட இருந்தா ஒரு 15 எம்எல்ஏ கிடைச்சிராதாங்கிறது இதை வச்சுக்கிட்டு உட்காராம திருப்பி இந்த 2026ல இருந்து பழசையெல்லாம் அந்த புரோட்டா சூரி சொல்லுவார் பாருங்க, எல்லாத்தையும் அழிங்க, முதல்ல இருந்து கோடு போடலான்னு பாருங்க. அந்த மாதிரி வந்து காங்கிரஸ் வந்து இப்ப தமிழ்நாட்டுல மறுபடியும் அவங்களுடைய ஆட்டத்தை வந்து புது ஆட்டத்தை ஆரம்பிச்சா கட்டாயமா வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு 10-15 வருஷத்துல அருமையா காங்கிரஸை வந்து மீட்டுருவாக்கம் பண்ணி தமிழ்நாட்டுல கொண்டு வரலாம்.
ம்.
அது ஒண்ணும் முடியாத காரியம் எல்லாம் இல்லை.